Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே நம்ப முடியாத ஒரு அதிசயத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய ஆண்டாள் கோவிலில் ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய உற்சவங்கள் நடைபெறும். அதில் மெயினான உற்சவம் அம்மன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஊஞ்சலில் ஆடக்கூடிய உற்சவம். அந்த ஊஞ்சல் உற்சவத்தின் போது அம்மன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தன்னுடைய காலை அசைத்து காட்டியிருக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு அதிசயம்தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தற்போது வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஒரு சிலையாக இருக்கக்கூடிய அம்மன் உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதன் போல காலாட்டிய இந்த வீடியோ பார்க்கும்போது தெய்வ சக்தி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ தெய்வ சக்தி மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வீடியோவை வந்து பாருங்கள். கண்டிப்பாக அந்த காலசைக்கக்கூடிய வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா கடவுள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு உணர முடியும். ஸோ தை மாதம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப சிறப்பான மாதமாக குறிப்பிடப்படும். இந்த மாதத்தில் சூரியன் மகர ராசியில் சஞ்சாரம் செய்வார். இதை மகர மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த மாதத்தில் எல்லா கோவில்கள்லையுமே பிரம்ம உற்சவம் இதெல்லாம் வந்து நடைபெறும். அதில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் நாச்சியார் திருக்கோவில்லையும் ஆண்டாள் நாச்சியாருக்கு திருவுற்சவமானது நடைபெறும். ஆண்டாள் நாச்சியாருக்கு திருவுற்சவம் நடைபெறும் போது ஊஞ்சலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆண்டாள் வந்து அழகாக ஒரு குழந்தை போல் ஆடுவாங்க. அப்படி ஒரு குழந்தை ஆடும்போது கை கால்லாம் வந்து தகவலும் இல்லை, அதாவது குழந்தை இப்போ ஊஞ்சலில் உட்கார வச்சா அந்த குழந்தை தவழ்ந்துக்கிட்டே இருக்குல்ல, அந்த மாதிரி ஆண்டாள் நாச்சியார் அந்த ஊஞ்சலில் இருக்கும்போது தவழ்கிறாங்க. மேலும் அதை பார்க்கும்போது சாட்சாத் அந்த ஆண்டாள் நாச்சியார் நேரில் நாம் வந்து பார்க்குறது போலயே இருக்கும். முதல்ல அந்த வீடியோ காட்சி வந்து பாருங்கள். அதற்கு பிறகு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் திருக்கோவிலுடைய சிறப்புகளை வந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோவில் நல்லா தெளிவாகவே வந்து தெரியும். ஐயர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆண்டாளுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஊஞ்சல் உற்சவத்துக்காக பாடிட்டு இருக்கும்போது தன்னுடைய காலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆண்டாள் அழகாக ஆட்டுறாங்க. மேலும் தங்க கொலுசை காலில் அணிந்து ஆட்டக்கூடிய இந்த வீடியோவை பார்க்கும்போது நமக்கு தெய்வம் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் நம்பிக்கை வந்துடும். அந்த அளவுக்கு இது ஒரு தெய்வீகமான வீடியோவாக அமைஞ்சிருக்கும். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது ஆண்டாள் பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் தெரியாதவங்களும் இருப்பீங்க. அப்படி தெரியாதவங்க ஆண்டாள் நாச்சியார் திருக்கோவிலுடைய சிறப்பை வந்து இப்போ ஷேர் பண்ணுறேன். ஆண்டாள் நாச்சியாருடைய சிறப்புகளை வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க வாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் கோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமைஞ்சிருக்கு. மிகவும் பழமை வாய்ந்த கோவில் என்று இந்த கோவிலை வந்து குறிப்பிடலாம். மேலும் பெரியாழ்வார் மற்றும் ஆண்டாள் அவதரித்த திருத்தலமாக இந்த திருத்தலம் வந்து போற்றப்படுகிறது.
அதே போல் 108 திவ்ய தேசங்களின் ஒன்றான வைணவ ஸ்தலமாகவும் இந்த தலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திகழ்கிறது. மேலும் 12 ஆழ்வார்களில் 2 பேர் ஒரே இடத்துல வாழ்ந்த ஊராகவும் ஸ்ரீவில்லிபுத்தூர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திகழ்கிறது. மேலும் பல சிறப்புகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இத்தலத்துக்கு இருக்குது. இந்த தலத்தில் ராஜகோபுரம் தமிழக அரசின் சின்னமாகவும் அமைந்திருக்கிறது என்பது மிகவும் சிறப்பம்சமாக குறிப்பிடப்படுது. முன்னொரு காலத்தில் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் அடர்ந்த வனமாக காட்சியளித்திருக்கிறது. இப்போதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நகர்ப்புறமாகவும் மாறியிருக்கு. மேலும் இந்த கோவில் இரு பகுதிகளாக அமைந்திருக்கு. முதல் பகுதியில் வடபக்தர் சைனர் கோவில் அமைந்திருக்கு. வடபக்தர் சைனருக்கு தான் ஆண்டாள் தன் மாலையை சூடி கொடுத்ததால் இங்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஒரு சிறப்பு வந்து ரொம்பவே வந்து பார்க்கப்படும். அதாவது இந்த இடத்துல மாலையை சூடி கொடுத்தால் ஆண்டாள் என்று குரு பரம்பரை நூல்களில் வந்து குறிப்பிடப்படுது. அதனால் இந்த இது வந்து ரொம்ப முக்கியமானதாக இந்த இடத்துல வந்து பார்க்கப்படும். ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜகோபுரம் வந்து கிபி 765ஆம் ஆண்டு முதல் 815ஆம் ஆண்டுகளில் ஸ்ரீ வல்லபதேவ மன்னரால் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. அதன் பிறகு கிபி 815 நூற்றாண்டுகளில் மாவிலி வனத்துறையர் என்பவர் இந்த கோவிலை புதுப்பித்ததாகவும் விரிவுபடுத்தியதாகவும் திருப்பணிகள் செய்தார் என்று கூறப்படுது. ரொம்பவே பழமை வாய்ந்த கோவில்களில் ஒன்றான ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலுடைய சிறப்புகள்லாம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதெல்லாம் தான். ஸோ ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் எப்படி உருவாச்சு, ஆண்டாள் ஏன் இங்கு வந்து சூடி கொடுத்தவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது அப்படிங்கிற வரலாறை வந்து தெரியாதவங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மார்கழி மாதம் 30 நாளுமே வந்து மார்கழி பசுரம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல பெருமாளுக்கு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆண்டாள் பாடின பாட்டு தான். அதனால் ஆண்டாளருடைய வரலாறை வந்து கண்டிப்பாக வந்து ஒவ்வொருவருமே வந்து தெரிஞ்சு கொள்ளணும். முன்னொரு காலத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள நிலப்பகுதிகளில் ராணி மல்லி என்பவருடைய ஆட்சியின் கீழ் இருந்தது. இந்த ராணிக்கு வில்லி மற்றும் கண்டன் என்ற இரு மகன்கள் இருந்தனர். ஒரு நாள் அவர்கள் காட்டில் வேட்டையாடிய போது கண்டன் ஒரு புலியால் கொல்லப்பட்டார். இந்த உண்மை தெரியாமல் வில்லி அவரது சகோதரர் என்ன ஆனார் என்று காட்டில் தேடிக்கொண்டிருந்தார். ரெண்டு பேரும் போகிறாங்க, அண்ணனை காணுமே அப்படின்ட்டு வில்லி அவங்களுடைய சகோதரங்கள் என்ன ஆனார் என்று காட்டில் வந்து தேடி போயிருக்கிறாங்க. வெகு நேரம் காட்டில் தேடிய பின்னர் களைத்து போய் சிறிது நேரம் தூங்கியிருக்கிறாங்க. அவரது கனவுல கடவுள் அவரது சகோதரருக்கு என்ன ஆயிற்று என்பதை அவருக்கு விளக்கியிருக்கிறாரு. உண்மை புரிந்ததும் தெய்வீக உத்தரவின் பேரில் வில்லி அந்த காடுகளை திருத்தி அமைக்க ஒரு அழகான நகரம் வந்து உருவாக்கப்பட்டது தான் இந்த நகரம். இந்த காரணத்திற்காக தான் இந்த நகரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வில்லிபுத்தூர் என்ற பெயர் வந்து பெற்றது. மேலும் இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆண்டாள் பிறந்து வளர்ந்ததாக கூறப்படுகிறது.
பெரியாழ்வாருடைய மகளாக பிறந்த ஆண்டாள் பெருமாளுக்கு சாற்றப்படக்கூடிய பூவை அவள் ஒவ்வொரு முறையும் அவள் தலையில் வைத்து அழகு பார்த்ததற்கு பின் கொடுத்திருக்கிறாள். இதனை அறியாத பெரியாழ்வார் பெருமாளுக்கு பூவை வந்து போற்றிருக்கிறார். ஒரு முறை பூவில் தலைமுடி இருப்பதை கண்டு பெரியாழ்வார் அஞ்சி அதை தவிர்த்து வேறு பூவை வந்து சூட்டினார். உடனே இறைவன் ஆழ்வார் கோதையின் கூந்தலில் சூட்டிய பூவையே நான் விரும்புகிறேன், அதையே எனக்கு சூட்டு என்று சொல்லியிருக்கிறாரு பெருமாளே. ஸோ இந்த காரணத்துக்காக தான் ஆண்டாளுக்கு சாத்தப்படக்கூடிய மாலை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெருமாளுக்கு வந்து சாத்தப்படுது. இந்த நிகழ்வு காரணமாக தான் இன்றளவும் ஆண்டாளுக்கு சாத்தப்படக்கூடிய மாலையானது மறுநாள் காலையில் வடமேறு கோயில் உடையவருக்கு சாத்தப்படுகிறது, அதாவது பெருமாளுக்கு வந்து சாத்தப்படுகிறது. மேலும் இந்த நகரம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருமகளே தெய்வீக குழந்தையாக ஆண்டாள் என்று பிறந்ததன் காரணமாக ஸ்ரீவில்லிபுத்தூர் என்ற பெயர் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்பட்டது. இது திருமகளை குறிக்கக்கூடிய வண்ணம் தமிழ் வார்த்தையான திரு என்ற அடைமொழி கொண்டு திருவில்லிபுத்தூர் என்றும் வழங்கப்படுகிறது. ஸோ கோவிலுடைய வரலாறும் ஆண்டாளுடைய வரலாறும் இதெல்லாம் தான். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலுடைய சிறப்புகள் வந்து நிறைய இருக்குது. அதில் ஒரு சில சிறப்புகளை வந்து ஷேர் பண்ணுறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. இத்தலத்துடைய கோபுரம் வந்து தமிழக அரசின் சின்னமாக அமைந்திருக்கு. மிகவும் சிறப்பானதாக இது குறிப்பிடப்படுது. இத்தலம் 108 திவ்ய தேசங்களில் 90வது திவ்ய தேசம் என்று குறிப்பிடப்படுது. இத்தலத்தில் மூலவர் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் வடபத்ராயி சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இத்தலத்தில் மட்டுமே ஆண்டாள், ரங்கமன்னர், கருடாழ்வார் ஆகிய மூவரும் ஒரே ஸ்தலத்தில் காட்சியளிக்கிறாங்க. உற்சவர் பெருமாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் பேண்ட் சட்டை அணிந்தும் முக்கிய விழா காலங்களில் வெள்ளை வேஷ்டி அணிந்தும் அருள் பாலிக்கிறாரு. அதுவும் எங்குமே இல்லாத ஒரு சிறப்பாக இங்கு பார்க்கப்படுது. திருப்பதி பெருமாளுக்கு புரட்டாசி 3வது சனிக்கிழமை பிரம்ம உற்சவத்துக்கு ஆண்டாளுக்கு சூட்டிய மாலையானது அணிவிக்கப்படுகிறது. இங்கு ஆண்டாள் திருக்கல்யாணத்துக்கு திருப்பதி வெங்கடாச்சலபதி கோவிலிருந்து திருமணப்பட்டு புடவை வருகிறது. மதுரையில் சித்திர திருவிழா அழகர் எதிர் சேவையின் போது ஆண்டாள் சூடி கொடுத்த மாலை கள்ளழகர் வந்து அணிவார். இது எல்லாமே இந்த கோவிலுடைய தனி சிறப்பு. இத்தலத்தில் பிறந்த பெரியாழ்வார் கருடாழ்வாருடைய அம்சமாக பிறந்ததாக ஐதீகம். அதாவது பெரியாழ்வார் வந்து கருடாழ்வாருடைய அம்சமாக பிறந்ததாக ஐதீகம். தன் மகளை திருமாலுக்கு திருமணம் செய்து கொடுத்த போது மாப்பிள்ளைக்கு அருகில் நின்று கொண்டாராம். இதன் அடிப்படையில் தான் இத்தலத்தில் சுவாமிக்கு அருகில் கருடாழ்வார் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் தான் அணிந்திருக்கக்கூடிய மாலையில் 108 திவ்ய தேசங்களில் அருளக்கூடிய பெருமாள்களை மாலையாக அணிந்திருப்பதாக ஐதீகம்.
ஆண்டாள் கோவில் கருவறையை சுற்றி முதல் பிரகார சுவர்களில் 108 திவ்யதேச பெருமாளுடைய உருவங்கள் ஓவியமாக வரையப்பட்டிருக்கும். இந்த ஓவியத்தில் திருப்பாற்கடல், வைகுண்ட பெருமாள் உட்பட அனைத்து பெருமாள்களையும் நாம் தரிசிக்கலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் உடைய சிறப்புகள்லாம் வந்து இதெல்லாம் தான். இந்த சிறப்புகளை தொடர்ந்து இன்னும் நிறைய சிறப்புகளும் இருக்குது, நிறைய அதிசயங்களும் இருக்குது. அதெல்லாம் வந்து நான் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஆண்டாள் வந்து இருக்கிறது உண்மை அப்படிங்கிறத நிரூபிக்கிற வகையில் ஆண்டாள் கால் அசைச்சு காட்டின அந்த அதிசய வீடியோவை நாம் லைவாக பார்த்துருக்கோம். ஸோ பார்த்தது கண்டிப்பாக நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கும். இந்த நம்பிக்கையை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கணும், அவங்களும் வந்து ஆண்டாள் பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ஆண்டாள் பற்றி தெரிஞ்சுக்கிட்டும் ஆண்டாளுடைய வீடியோ பார்த்து கண்டிப்பாக ஆசீர்வாதமும் பெற்றுக்கிட்டும். இந்த வீடியோ மூலிமா வீடியோ மட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.